பதிமூன்றாவதாக நடுநிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். பகைவர், அயலோர், நண்பர் என பகுத்துப் பார்த்து ஒருதலைச் சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை என எனும் தகுதியாகும். செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்குக் கேமாப்பு உடைத்து. நடுவுநிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை. அது வழிவழித் தலைமுறையினர்க்கும் பயன் அளிப்பதாகும். நன்றே தரினும் நடுவி கந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். நன்மையே தருவதாக இருந்தாலும் நீதியை விட்டு விலகுவதால் வரும் இலாபத்தை அப்பொழுதே விட்டு விடுக. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஒருவர் தகுதியாளர் மற்றவர் தகுதியற்றவர் என்று உரைப்பது எல்லாம் அவரவரது எஞ்சி நிற்கும் புகழும் பழியும் என்பனவற்றால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றார்க் கணி. ஒருவர்க்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலைமையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். தன் நெஞ்சம் நீதியை விட்டுவிட்டு அநீதி செய்ய எண்ணினால் அதுவே தான் கெடப் போவதற்கு உரிய அறிகுறி. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வு. நடுவுநிலை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவர்க்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாகக் கருதாது. சமன் செய்து சீர் தூக்குங் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றார்க் கணி. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவு நிலைமை என்பதற்கு அழகு. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவர்க்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்குப் பெயர்தான் நடுவு நிலைமை. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். பிறர் பொருளாக இருப்பினும் அதனைத் தன் பொருளாகப் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறியெனப்படும்.